அரசை,
திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
மீண்டும் மீண்டும் மின் கட்டணத்தை,
மீண்டும் மீண்டும் மின் கட்டணத்தை
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
ஏறுது பாரு, ஏறுது பாரு.
ஏறுது பாரு, ஏறுது பாரு.
அத்தியாவசிய பொருட்களின்,
அத்தியாவசிய பொருட்களின் அனைத்து கட்டணமும்
அனைத்து கட்டணமும், ஏறுது பாரு, ஏறுது பாரு.
ஏறுது பாரு, ஏறுது பாரு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அரசின் நிர்வாக திறனின்மைக்கு,
நிர்வாக திறனின்மைக்கு தமிழக மக்களை
தமிழக மக்களை, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
கட்டுப்படுத்திடு, கட்டுப்படுத்திடு.
விண்ணை முட்டும், விலைவாசி உயர்வை, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
விண்ணை முட்டும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடு, கட்டுப்படுத்திடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
பெருக்கிடு, பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
மின் உற்பத்தியை பெருக்கிடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
அரசு துறைகளின் ஊழலை,
அரசு துறைகளின் ஊழலை ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு. அபாயம் பாரு, அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால், தொழிற்சாலைகள், மூடப்படும் அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம்.
மின் கட்டண உயர்வால், தொழிற்சாலைகள் மூடப்படும்.
மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் மூடப்படும்.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணம் உட்பட, அனைத்து கட்டண உயர்வையும், திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணம் உட்பட அனைத்து கட்டண உயர்வையும் திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணம் உட்பட, அனைத்து கட்டண உயர்வையும், திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டணம் உட்பட அனைத்து கட்டண உயர்வையும் திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
தமிழகத்திலே, வேலையில்லா திண்டாட்டம், ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
தமிழகத்திலே வேலையில்லா திண்டாட்டம் ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
தமிழகத்திலே வேலையில்லா திண்டாட்டம், ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
தமிழகத்திலே வேலையில்லா திண்டாட்டம் ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
விழித்திடு, விழித்திடு.
விழித்திடு, விழித்திடு.
விடியா அரசின் முதல்வரே.
விடியா அரசின் முதல்வரே.
விழித்திடு, விழித்திடு.
விழித்திடு, விழித்திடு.
விழித்திடு, விழித்திடு.
விழித்து, விழித்திடு.
விடியா அரசின் முதல்வரே.
விடியா அரசின் முதல்வரே.
விழித்திடு, விழித்திடு.
விழித்திடு, விழித்திடு.
பறிபோது, பறிபோது.
பறிபோகுது, பறிபோகுது.
நாள்தோறும்.
அப்பாவி உயிர்கள் பறிபோகுது.
அப்பாவி உயிர்கள் பறிபோகுது.
பறிபோகுது, பறிபோகுது.
பறிபோகுது, பறிபோகுது.
நாள்தோறும்.
நாள்தோறும்.
அப்பாவி உயிர்கள் பறிபோகுது.
அப்பாவி உயிர்கள் பறிபோகுது.
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு.
போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, ஒழித்திடு.
போதை கலாச்சாரத்தை ஒழித்திடு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை.
விடியா திமுக அரசை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
மக்கள் நலனை.
மக்கள் நலனை.
மறந்திட்ட விடியா திமுக அரசே.
மறந்திட்ட விடியா திமுக அரசே.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
மக்கள் நலனை மறந்திட்ட.
மக்கள் நலனை மறந்திட்ட.
விடியா திமுக அரசே.
அரசே.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.